இது என்னையா பக்கம் 21 சமாச்சாரத்தை விட கேவலமான மேட்டரா இருக்கு. திமுக ஈவேரா கசமுசா வார்த்தைகளால் வைரல். திமுகவினர் எதற்கெடுத்தாலும் பெரியார் பெரியார் என்றே கூறி வருவர். பெண்களுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தது பெரியார், ஜாதியை ஒழித்தது பெரியார் என்று கூறி வருவர். ஆனால் அதற்கு நேர்மாறான கருத்துக்களே தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் மக்கள் மத்தியிலும் பேசப்பட்டு வருகிறது. ஒரு முறை இந்துக்கள் விபச்சாரியின் மகன் என்று கூறிய திமுகவை சேர்ந்த MP ஆ ராசா 1918 எழுதப்பட்ட ஒரு மனுஸ்மிருதியை காட்டி பேசினார். ஆனால் அதில் அவ்வாறு கூறப்படவில்லை. அதற்கு பிறகு பெரியார் எழுதிய புத்தகத்தில் இவை இடம்பெற்றிருப்பதாக ஆ ராசா இதனை படித்து காட்டியது தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் எதற்கெடுத்தாலும் தந்தை பெரியார், பெரியாரின் மரண சாசனம் இறுதி பேருரையில் இருக்கிறதாக கூறி வரும் ஆராசாவே அதே புத்தகத்தில் 21ஆம் பக்கத்தில் இருக்கும் சில விஷயங்களை இங்கு சுட்டி காட்டுகிறேன். ஒரு ஓட்டுக்காக பொண்டாட்டியை தவிர மற்ற எல்லாவற்றையும் கொடுக்கிறான். யார் கொடுக்கிறது? நம்ம முன்னேற்ற கழகக்காரன் தான். அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைகளை பற்றி கவலை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்குவான். ஏன்னா பதவி அவ்வளவு உயர்வா போச்சு என்றும் ஆராசா கூறும் அதே பெரியார் தான் கூறியிருக்கிறார். இந்த பக்கத்தை எல்லாம் நீங்கள் படிக்க மாட்டீர்களா என Annamalai பெரியார் புத்தகத்தின் 21ஆம் பக்கத்தில் வாசித்து காட்டியது அறிவாலய தரப்பை அதிர்ச்சியில் ஆழ்த்தியதோடு பெரும் அவமானத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி அமர்ந்திருக்க திமுக ஆதரவாளர் கரு பழனியப்பன் பேசும் வீடியோக்கள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. அதாவது பெரியார் ஒருவரை பாராட்ட வேண்டும் என்றால் யோசித்து யோசித்து பாராட்டுவார். ஆனால் திட்ட வேண்டும் என்றால் கண்டபடி திட்டி விடுவார். யோசிக்காமல் திட்டுவார். அவரிடம் திட்டு வாங்கி ஒருவராலும் பிழைக்க முடியாது. அப்படி பிழைக்க முடிகின்ற ஆள் யார் என்றால் திமுகவினர்கள் மட்டுமே. அப்படி ஒரு முறை அறிஞர் அண்ணாவையும் கருணாநிதியையும் பயங்கரமாக திட்டுகிறார் தந்தை பெரியார். அதுவும் அவர்களது அம்மாவையும் இழுத்து தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டு விடுகிறார். இதனை கேட்ட பத்திரிகையாளர்கள் அதிர்ந்து உடனடியாக அண்ணாவிடம் சென்று உங்கள் தாயை குறித்து பெரியார் கேவலமாக திட்டி வருகிறார் என்று கூறியதற்கு அறிஞர் அண்ணா இதற்கு என்ன பதில் கூறுவது, நான் கண்டதும் பெரியாரே கொண்டதும் பெரியாரே என்று அண்ணா கூறிவிட்டார். ஆனால் இது மிகப்பெரிய சுவாரஸ்யத்தை கொடுக்காத காரணத்தினால் பத்திரிகையாளர்கள் அனைவரும் கருணாநிதியிடம் சென்று பெரியார் திட்டியதை கூறுகிறார். அதற்கு கருணாநிதி, ஆமாம், நாங்கள் அவரை தந்தை பெரியார் என்று கூறுகிறோம், என்னுடைய தாய் யார் என்று அவருக்குத்தான் தெரியும், அதனால் இது குறித்து அவரிடம் கேளுங்கள் என்று பதிலளித்துள்ளார் கலைஞர். அன்று கருணாநிதி கூறியதாக கரு பழனியப்பன் பேசும் மேடையில் உதயநிதி அமர்ந்து கரு பழனியப்பன் கூறிய இந்த கதையை கேட்டுக்கொண்டு சிரித்துக் கொண்டே இருக்கும் காட்சிகள் தற்பொழுது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. இப்படி ஏற்கனவே ஈவேரா திமுகவினரை கேவலமாக பேசுவதை இணையத்தில் பக்கம் 21 என விமர்சித்து வந்த இணையதளவாசிகள் இப்படி ஈவேரா திமுகவினரின் அம்மா பற்றி விமர்சித்ததை மேலும் கிண்டல் செய்து வைரலாக்கி வருகின்றனர்.